தேவருடைய அனைத்து சொத்துக்களும் நான் எங்களுக்கே உரிமை நீதிமன்றம் கொடுத்துருக்கு. இந்த வருஷம் குருவசை நடத்துறதுக்கு உரிமை, மற்றபடி தேவர் தங்க கவசம் கொடுக்க வாங்குறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கட்டு எட்டு பேரும் சமமாக அனுமதி கேட்க கலெக்டரை பார்க்க வந்திருக்கோம்.
சுதந்திர போராட்ட தியாகி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நினைவிடம், கோவில் நிர்வாகம் மற்றும் சொத்துக்களை நேரடி வாரிசுகளான எட்டு பேர் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி தங்கள் வசம் ஒப்படைக்க வேண்டுமென மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்கப்பட்டது.
நாங்கள் நேரடி வாரிசுதாரர்கள் எட்டு பேர். எங்கள் அத்தை எங்கள் அத்தை பிள்ளைங்க ரெண்டு பேர், நாங்கள் வந்து ஆறு பேர். எங்கள் எட்டு பேருக்கும் தீர்ப்பாயிருக்கு. இந்த வர்ற குருபூசையில் வந்து எட்டு பேருக்குமே எந்த பாரபட்சம் இல்லாமல் சம உரிமை வழங்கி எங்கள் எல்லாரையும் கலந்துக்கிறதுக்கு அனுமதி தரும்படி ஐயாவை பார்க்க வந்திருக்கோம்.
மறைந்த சுதந்திர போராட்ட தியாகி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் தந்தையான உக்கிரபாண்டி தேவருக்கு இரண்டு மனைவிகள் இருந்துள்ளனர். முதல் மனைவி இந்திராணி, இரண்டாவது மனைவி நாகம்மாள். முதல் மனைவி இந்திராணியின் மகனான முத்துராமலிங்க தேவருக்கு திருமணம் ஆகாததால் வாரிசுகள் இல்லை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு காலமானார். உக்கிரபாண்டி தேவரின் இரண்டாவது மனைவியான நாகம்மாளுக்கு இந்திராணி என்ற மகள் உள்ளார். இந்திராணிக்கு திருமணமாகி நாகூர் கனி மற்றும் முத்துராமலிங்கம் ஆகிய இரண்டு மகன்கள் உள்ள நிலையில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறாம் ஆண்டு இந்திராணி உயிரிழந்தார். சுதந்திர போராட்ட வீரர் மறைந்த முத்துராமலிங்க தேவரின் தந்தை உக்கிரபாண்டி தேவரின் தங்கை முத்துராமலிங்க தேவருக்கு நேரடி வாரிசு என கூறி நினைவிடம் மற்றும் அவர் வாழ்ந்த வீடு உள்ளிட்டவற்றை நிர்வகித்து வந்தனர். இந்த நிலையில் முத்துராமலிங்க தேவரின் தந்தையான உக்கிரபாண்டி தேவரின் இரண்டாவது மனைவி வழியில் வந்த எட்டு பேரன் பேத்திகள் மட்டுமே முத்துராமலிங்க தேவரின் நேரடி வாரிசு என chennai உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பளித்தது. இதனை எதிர்த்து தேவரின் நினைவிடம் மற்றும் வாழ்ந்த வீடு உள்ளிட்டவற்றை நிர்வகித்து வரும் காந்தி மீனாள் தரப்பினர்தான் நேரடி வாரிசு என உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். இந்த நிலையில் காந்தி மீனாள் நேரடி வாரிசு இல்லை எனவும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் சொத்துக்கள் மீது எந்த உரிமையும் கோர முடியாது என தீர்ப்பளித்தது. இருப்பினும் நீதிமன்ற உத்தரவை மீறி தற்போது வரை காந்தி மீனாள் தேவரின் நினைவிடம் மற்றும் கோவில் நிர்வாகத்தையும் தியாகிகளுக்கு வழங்கப்படும் பென்ஷன் பணத்தையும் தேவரின் நேரடி வாரிசுதாரர்களான எட்டு பேரிடம் ஒப்படைக்கவில்லை எனவும் வரும் அக்டோபர் முப்பதாம் தேதி பசும்பொன் கிராமத்தில் நடைபெறும் தேவர் குருபூஜை சமுதாய சடங்குகளில் நேரடி வாரிசுகள் எட்டு பேர் பங்கு கொள்ளவும் மாவட்டத்தில் இருக்கும் தேவரின் அனைத்து சொத்துக்களையும் எட்டு பேருக்கு சரிசமமாக பகிர்ந்து அளிக்க உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கை மனுவுடன் தேவரின் நேரடி வாரிசுகளான எட்டு பேரும் கூட்டாக மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜீத் சிங் கலோன் விரைவில் இதுகுறித்து விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
எட்டு பேருக்கு கூட்டாக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நாங்கள் எட்டு பேரும் சேர்ந்து கூட்டாக இந்த இந்த ஆண்டு குருவசை நடத்துறதுக்கு அனுமதி வர்றதுக்காக கலெக்டரை பார்க்க வந்திருக்கோம்.
மற்றபடி தேவருடைய அனைத்து சொத்துக்களும் நான் எங்களுக்கே உரிமை நீதிமன்றம் கொடுத்துருக்கு. இந்த வருஷம் குருவசம் நடத்துறதுக்கு உரிமை, மற்றபடி தேவர் தங்க கவசம் கொடுக்க வாங்குறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கட்டு எட்டு பேரும் சமமாக அனுமதி கேட்க கலெக்டரை பார்க்க வந்திருக்கோம்.
இதுக்கு முன்னாடி பா நிர்வாகம் பார்த்தல அவங்க என்ன?
அவங்க வந்து தேவருடைய அவங்க வந்து நேரடி வாரிசு இல்லை. நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு இருந்ததுனால தீர்ப்பு எங்களுக்கு தீர்ப்பு வந்தனால நேரடியாக கலெக்டரை பார்த்து அனுமதி வர வந்திருக்கோம்.
நாங்கள் நேரடி வாரிசுதாரர்கள் எட்டு பேர். எங்கள் அத்தை எங்கள் அத்தை பிள்ளைங்க ரெண்டு பேர், நாங்கள் வந்து ஆறு பேர். எங்கள் எட்டு பேருக்கும் தீர்ப்பாயிருக்கு. இந்த வர்ற குருபூசையில் வந்து எ- எட்டு பேருக்குமே எந்த பாரபட்சம் இல்லாமல் சம உரிமை வழங்கி எங்கள் எல்லாரையும் கலந்துக்கிறதுக்கு அனுமதி தரும்படி ஐயாவை பார்க்க வந்திருக்கோம். கலெக்டர் ஐயாவை பார்க்க வந்திருக்கோம்.